வணக்கம் நேயர்களே, ஃபீபாவின் இன்றைய காலை தியானத்திற்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் கர்த்தரை துதிக்கிற துதியின் சத்தத்தை பாடல்கள் என்கிற தலைப்பிலே நாம் கேட்கப் போகிறோம். பாடல்கள் என்பது கர்த்தரை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிற பாடல்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 100 அதனுடைய 1ஆம் வசனம், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். நாம் கர்த்தரை பாட வேண்டியது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆலோசனை, அது ஒரு கட்டளை. அநேக பாடல்களை நாம் பாடுகிறோம். எல்லா பாடல்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற விதமாய் இருக்கிறது. பிதாவை குறித்த பாடல்கள், குமாரனாகிய இயேசுவின் நாமம் தரித்திருக்கிற பாடல்கள், பரிசுத்த ஆவியானவரை குறித்த பாடல்கள் என்றெல்லாம் நாம் பாடல்களை பாடுகிறோம். எல்லா பாடல்களும் கர்த்தருடைய நாமத்தை, அவருடைய கிரியையை வெளிப்படுத்துகிறதாகவே இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் ஏன் பாடுகிறோம்? நாம் பாட வேண்டிய காரணம் என்ன? சில காரியங்களை குறித்து நாம் இப்பொழுது பார்ப்போம். சங்கீதம் 47 அதனுடைய 7ஆம் வசனம் சொல்கிறது, நாம் கர்த்தரை துதித்து புகழ்ந்து உயர்த்தி பாட வேண்டும், ஏனென்றால் தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜாவாய் இருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 98:1 சொல்கிறது, கர்த்தருக்கு புதுப்பாட்டு பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். இந்த ரெண்டு வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் ராஜாவாய் வீற்றிருக்கிறதுனாலே நாம் அவரை புகழ்ந்து பாட வேண்டியது அவசியம். அவர் இந்த முழு பூமியிலும் அநேக அதிசயங்களை செய்கிறார். அவர் இந்த முழு பூமியிலேயும் அநேக அதிசயங்களை செய்கிறார், செய்திருக்கிறார். நம்முடைய சொந்த தனிப்பட்ட வாழ்க்கையில கூட அவருடைய அதிசயங்கள் ஏராளம். ஆகவே அதிசயங்களை செய்கிற கர்த்தரை புகழ்ந்து நாம் பாட வேண்டியது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம். முக்கியமான ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 13 அதனுடைய 6ஆம் வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். நாம் பாட வேண்டிய காரியங்கள் அநேகமாய் இருக்கிறது. நாம் கர்த்தரை துதித்து பாடுவதற்கு அநேக காரணங்களும் இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், கர்த்தர் நமக்கு நன்மை செய்தார். சிறிதும் பெரிதுமான நன்மைகளை கர்த்தர் ஏராளமாய் செய்திருக்கிறார், இன்னும் செய்வார். நிரந்தரமும் தற்காலிகமுமான அநேக நன்மைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியினால், செய்து கொண்டிருக்கிறபடியினால், இன்னும் செய்ய போகிறபடியினால் நாம் அவரை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அவரை நாம் துதித்து பாட வேண்டும். நாம் பாடும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அவர் அதை எதிர்பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அந்த பாடலை பாடும்போது இப்படி உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு பாடுங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு நிறைய நன்மை செய்தீர், ஆகவே நான் உம்மை துதித்து ஒரு பாடலை பாடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலாவது பாடுவோம். ஒருவேளை நிறைய நேரம் இருந்ததுன்னா கர்த்தரை துதித்து உயர்த்தி நிறைய பாடல்கள் பாடலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அங்கே ஒரு பெரிய சம்பவத்தை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயின் கண்களுக்கு முன்பாக அவர் செய்கிறார். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையில் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறார்கள். ஏன் அவர்கள் பாடுகிறார்கள் அப்படி? 430 வருடங்களான அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் மோசேயின் தலைமையிலே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். அப்படி வெளியே கொண்டு வருவதற்கு முன்பாக கர்த்தர் எகிப்தியரின் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேலின் பட்சத்திலே நின்று அவர் செய்த அநேக அற்புத அடையாளங்கள், ஆச்சரியமானவைகள், அவைகள் பரிசுத்த வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திரளான ஜனங்கள் அந்த மகிமையை காண்கிறார்கள். எகிப்தியரும் சரி, இஸ்ரவேல் ஜனங்களும் சரி, முதல் முதலாய் தங்களுடைய கண்களுக்கு முன்பாக மகிமையானவைகளை பார்க்கிறார்கள். ஆகவே அந்த மகிமையின் அனுபவத்தோடு ஒரு பெரிய அடிமைத்தனத்தினுடைய விடுதலையை அவர்கள் அனுபவிக்கிறவர்களாய் வெளியே வருகிறார்கள். அப்படி வெளியே வரும்பொழுது சில நிமிடங்களிலே அல்லது சில மணித்துளிகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடல் நிற்கிறது. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்பாக எகிப்தின் சேனை, பார்வோன், அவனுடைய ரதங்கள், பிரதான அதிபதிகள், பெரிய போர் சேவகர்கள் எல்லாம் கூட்டமாய் வருகிறார்கள். முன்பக்கமும் மரணம், பின்பக்கமும் மரணம். ஆகவே கர்த்தர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்கிறார். கடல் பிளந்து வழிவிடுகிறது. அப்படி அந்த கடலின் நடுவே உலர்ந்த தரையிலே நடப்பது போல இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே கடந்து செல்கிறார்கள். எகிப்தின் சேனை முறியடிக்கப்படுகிறது. இவர்கள் ஜீவன் தப்பினார்கள். ஜீவன் தப்பின இஸ்ரவேலின் ஜனங்கள் கர்த்தரை துதித்து பாடுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எந்த அளவிற்கு நாம் கர்த்தருடைய நன்மைகளை உணர்ந்திருக்கிறோமோ அதே அளவிற்கு ஆவியோடும் கருத்தோடும் அவர் செய்த நன்மைகளை நாம் உணர்ந்தவர்களாய் நாம் கர்த்தருடைய மகிமைகளை பாடல்கள் மூலமாய் பாடும்போது அந்த துதியின் சத்தமும் கர்த்தருக்கு இன்பமாயிருக்கும். அதையும் அவர் ஏற்றுக்கொள்வார். ஒருவேளை நமக்கு பாடல் பாடுகிற தாளந்துகள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நாம் முழு இருதயத்தோடு கர்த்தருடைய மகிமைகளை உணர்ந்தவர்களாய் துதித்து பாடும் பொழுது கர்த்தர் அதிலே சந்தோஷப்படுவார், பிரியமாய் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் தந்தருள்வாராக. ஆமேன்.
இன்றைய காலை தியானத்தில் பங்கேற்றமைக்காக நன்றி. உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ளவோ 9480585042 என்ற எண்ணிற்கோ அல்லது info@febaonline.org தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.